காங்கிரஸ் அரசு ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்குறேன். இங்க இந்த சென்டாக்ல இவங்க விசாரணை வைக்க சொல்லுங்க, சி.பி.ஐ. விசாரணை வைக்க சொல்லுங்க. இவங்க தைரியம் தான் வைக்க சொல்லுங்க. தவிர இந்த வருஷம் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் முடிஞ்ச பிறகு இந்த வருஷத்துல இவங்க ஆட்சியில் இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்திருக்குது. அதுக்கப்புறம் நடந்த முறைகேடுகளை பாருங்க, முறைகேடு நடந்த பாருங்க. இன்னைக்கு எஸ்சி எஸ்டி மாணவர் நடு ரோட்ல வந்துட்டாங்க, அட்டவணை மாதிரி நடு ரோட்ல வந்துட்டாங்க. அவனுக்கு கொடுக்க வேண்டிய சீட்டு கிடைக்கல. இதை சொல்ல வந்ததுக்கு தான் தடுக்கிறாங்க. 50% ஃப்ரீ கோட்டாவும் 50% மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டாங்க. நீங்க நடவடிக்கை எடுத்துக்கணும், நீங்க நடவடிக்கை எடுக்கல. 12 முறைகேடுகள் வந்து சென்டாக்ல நடந்திருக்குது. முதல் முறைகேடு, நீட் பிஜி 2017 தேர்வு முடிவுகளின் மாநில அளவில் ரேங்க் பட்டியல் இடஒதுக்கீடு அடிப்படையில் வெளியிடாமல் முறைகேடு. இரண்டாவது குற்றச்சாட்டு, பிப்ரவரி மாதத்திலிருந்து கவுன்சிலிங் ஆரம்பிக்கும் தேதி வரை மருத்துவக் கல்வி கட்டணம் நிர்ணயம் செய்யாமல் முறைகேடு. அரசு கட்டணம் நிர்ணயம் தொடர்பான கோப்புகளை மருத்துவ கல்லூரியிடமிருந்து பெற்று கட்டண நிர்ணய குழுவிடம் வழங்காமல் வேண்டுமென்றே காலம் தாழ்த்தி முறைகேடு. மூணாவது, ஆன்லைனில் விண்ணப்பம் பதிவு செய்யும் கட் ஆஃப் டேட் வந்து 6/3/2017. அதை தேதி கடந்த பின்பும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலிருந்து நேரடியாக பெறப்பட்ட விண்ணப்பங்களுடன் முறைப்படியாக ஆன்லைன் லிஸ்ட் விண்ணப்பத்துடன் இணைத்தது. 29/5/2017 வரை இந்த முறைகேடு நிர்வாக ஒதுக்கீடு மாணவர்களுக்கு சாதகமாக மருத்துவக் கல்லூரியுடன் சேர்ந்து நிகழ்த்தப்பட்டுள்ளது. நான்காவது குற்றச்சாட்டு, மருத்துவக் கல்லூரிகள் CENTAC ரேங்க் பட்டியல் இடஒதுக்கீடு அடிப்படையில் வெளியிடாமல் முறைகேடு வெப்சைட்ல.
வெப்சைட்ல போடல, PONDICHERRY யில் போடல.
அஞ்சாவது குற்றச்சாட்டு முறைகேடு, கிரிமினல் முறைகள் நடந்திருக்குதுங்க. கவுன்சிலிங் அறிவிக்கப்பட்டு 4/5/2017 அன்று தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு கட்டண நிர்ணயம் அறிவிக்காமல் கல்லூரிகளுக்கு சேர்க்கை பரிந்துரை செய்தது முறைகேடு. ஐந்தாவது, 5/5/2017 அன்று நடக்கவிருந்த இரண்டாம் நாள் கலந்தாய்வு ரத்து செய்து முறைகேடு. ஏழாவது, அன்று 14/5/2017 அன்று தன்னிச்சையாக கட்டண நிர்ணயம் செய்ததால் ஏற்பட்ட நீதிமன்ற தடை. முக்கியமானது குற்றம், இது நிகழ்த்தப்பட்ட குற்றம். எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கும் எம்பிசி மாணவர்கள் நிகழ்த்தப்பட்ட குற்றம். கட் ஆஃப் மார்க் 50% 42% ஜெனரலுக்கும் மற்றும் 40% 32% ஓபிசி எஸ்சி ஆக குறைத்ததை அடுத்து புதிதாக விண்ணப்பங்களை பெறப்பட்டு கட் ஆஃப் பிரிவினர் வந்து பெற்று அவருக்கு சிறப்பு கலந்தாய்வு நடத்த மத்திய அரசு அளித்த உத்தரவை நடைமுறைப்படுத்தாமல் முறைகேடு செய்து ஓபிசி மற்றும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு மத்திய அரசு வழங்கிய தகுதி சலுகையை முறையாக அப்பிரிவுக்கு செல்ல விடாமல் மோசடி செய்யப்பட்டுள்ளது.
Mop up counselling, manual counselling முறைகளை பின்பற்றாமல் மோசடி. 10வது, நிகர்நிலை பல்கலைக்கழகங்களில் ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கான கட்டண நிர்ணயம் UGC regulation 2017 விதி எண் 6.1 படி அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட தொகையை பெற மறுக்கும் நிகர்நிலை பல்கலைக்கழகங்களை முறைப்படுத்த தவறிய மாணவர்களை அலைக்கழிப்பது. 11வதுங்க, மாநிலத்தில் உள்ள மொத்த இடங்கள் 322 324 இடங்கள் மட்டுமே கலந்தாய்வு செய்து அதில் 58 இடங்கள் கலந்தாய்வு நடத்தாமல் முறைகேடு செய்தது. 12வது, OBC, MBC, SC and ST பிரிவினருக்கு வெர்டிகல் அண்ட் ஹரிசாண்டல், இதுதாங்க முக்கியமான குற்றம், கிரிமினல் குற்றம் நடத்துகிறாங்க CENTAC கவுன்சிலில். OBC, MBC, SC and ST பிரிவினருக்கு வெர்டிகல் அண்ட் ஹரிசாண்டல் முறைப்படி உரிய உள் ஒதுக்கீடு செய்யாமல் கவுன்சிலிங் நடத்தப்பட்டதால் இப்பிரிவினருக்கு கிடைக்க வேண்டிய 145 இடங்களில் வெறும் 59 இடங்கள் மட்டுமே இப்பிரிவினர்கள் கொண்டு நிரப்பப்பட்டுள்ளது. இப்பிரிவினருக்கு சேர வேண்டிய 86 இடங்கள் CENTAC நிர்வாகத்தால் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இது சமூக நீதிக்கு எதிரான குற்றம்.